Hi, welcome to Prabhas gallery. Prabhas gallery இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட், இந்த அரக்கர்களை பற்றியும் உங்களுடைய பலத்தை பற்றியும் விவரமாக சொல்லுங்க அப்படின்னு பேச்சை மாத்துறதுக்காக கேட்டார் விஸ்வாமித்திரர். மாரீசனை பற்றியும் சுபாகுவை பற்றியும் உங்களுடைய எஜமானன் ராவணனை பற்றியும் விவரமா சொல்லி ராமனை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வற்புறுத்தினாரு. இருந்து பெத்த என் அருமை ராமனை விட்டு பிரிஞ்சா என் உயிர் போயிரும். நான் சேனையோட வர்றேன். சொல்றத பார்த்தா என்னால கூட இந்த வேலையை முடிக்கிறது கடினமா தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. இருக்கும்போது என் மகனை அனுப்புறதா முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். திடீர்னு ஏற்பட்ட திகைப்பினால முன்னுக்கும் பின்னுக்கும் முரணா விதமா பேச ஆரம்பிச்சிட்டான் தசரதன். அப்படி அவன் பேசி ராமனை அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிறத பார்த்து விஸ்வாமித்திரருடைய கோபம் நெய்யிட்ட வேள்வித்தீ மாதிரி பொங்கிருச்சு. முதல்ல கேட்டதையெல்லாம் தர்றேன்னு தாராளமா சொல்லிட்டு இப்ப இதை பொய்யாக்கினீர். இந்த நடவடிக்கை இக்ஷுவாகு குலத்துக்கு நல்லதில்லை. பிறந்த வம்சத்துக்கு துரோகம் செய்றீங்க. இதுதான் உன் முடிவுனா நான் வந்த வழியே திரும்புறேன். சத்தியம் தவறி பந்து மித்திரர்களோட சுகமா இருப்பீராக அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. இவரோட கோபத்தினால பூதேவி நடுங்கிட்டா. தேவர்களும் பயந்தாங்க. வசிஷ்டர் அரசனை நோக்கி மெதுவா சொல்றாரு, குலத்துல உதிச்சு புகழும் திருவும் பெற்ற நீரு இருந்து பிறழ்தல் தகாது. உடைய வாயினின்று செய்கிறேன் அப்படின்னு ஒரு தடவை வெளியானதுக்கு அப்புறம் பிறகு செய்யாதிருத்தல் தகாது. தான தர்ம வேள்வி எல்லாம் ஒரேடியா அதை அழிச்சிரும். ராமனை முனிவரோட அனுப்புவீராக. லக்ஷ்மணையும் சேர்த்து அனுப்புங்க. யுத்த பயிற்சி பற்றி கவலைப்பட வேணாம். புத்திரருடைய பாதுகாப்பில் உள்ள குமாரர்களை ராட்சசர்கள் தீண்ட முடியாது. அமிர்தத்தை அக்னி சக்கரம் காக்கிறது மாதிரி ராமனை காப்பார். அவரோட பூரண மகிமை உங்களுக்கு தெரியல. தவமே உருக்கொண்டு நிக்கிறவர், வீரர்களோட வீரர். தவத்துக்கும் இவர்தான் எல்லை. இவருக்கு தெரியாத அஸ்திரமே இல்லை. விஷயத்துல இந்த மூவுலகுலையும் அவருக்கு சமமானவன் ஒருத்தன் இருந்ததே கிடையாது, இருக்க போறதும் இல்லை. அரசனா இருந்த காலத்துல எல்லா அஸ்திர வித்தைகளையும் வசமா பெற்றிருக்கிறார். இந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலத்திலையும் இவர் அறியாதது இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. மா வீரமும் தேஜஸும் விஸ்வாமித்திர முனிவரோட குமாரன் ராமனை அனுப்புறத பத்தி சந்தேகமே பட வேண்டாம். அவரோட காரியத்தை முனிவரே பாத்துக்கிறதுக்கு வேண்டிய சக்தி அவருக்கு உண்டு. குமாரருடைய நன்மைக்காகத்தான் இங்க வந்து அவர் கேட்கிறாரு. தயங்காம உம் குமாரனை கேட்கிறபடி அவரோட அனுப்புவீராக. ஓகே, பாய்.